உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு தேசிய தலைவர் நல்லாதிக்க நாயகர் ஐயா தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய வாரிசு மற்றும் அவருடைய பேரன் மதிப்பிற்குரிய ரமேஷ் இமானுவேல் தேவேந்திரர் அவர்கள் கடந்த மாதம் சென்னையில் படுகொலை செய்யப்பட்ட முன்னாள் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் நினைவிடத்திற்கு சென்று மலர் வளையம் வைத்து மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அந்த நிகழ்வின் போது ஏராளமான தொண்டர்கள் உடன் இருந்தனர். அப்போது பாம்சப்பின் பெ மாநில செயலாளர் திரு பெரியார் அன்பன், அதே போல ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மனைவி திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், திரு ராஜவேல் அவர்கள் மாநில பொறுப்பாளர், திரு அருள் அவர்கள் பாம்சப், அதே போல் திரு பிரசாத் பாம்சப், திரு செல்வம் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நேர்முக உதவியாளராக இருந்தவர் மற்றும் அவரது நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்கள் அனைவரும் அங்கு கலந்து கொண்டனர். தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய பேரன் ரமேஷ் அவர்களுடன் திருநெல்வேலி செல்லப்பா அவர்களும் தியாகியாரின் பேரன் சக்கரவர்த்தி அவர்களும் திருநெல்வேலி சேர்ந்த தீபக் மற்றும் பல்லாவரம் ரவிக்குமார் அவர்கள், அகில உலக தேவேந்திரர் அமைப்பின் பொதுச் செயலாளர் கோபி ராஜா அவர்கள், பல்லாவரம் பாண்டியன், தர்மபுரி ராஜேந்திரன் ஆகியோர் அந்த நிகழ்வில் உடன் இருந்தனர். மாலை அணிவித்து மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்திய திரு இமானுவேல் ரமேஷ் தேவேந்திரர் அவர்கள் பின்பு திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு ஆறுதல் கூறினார். பிறகு தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய அறுபத்தி ஏழாவது குருபூஜை தின விழாவில் கலந்து கொள்ளுமாறு அவருக்கு அழைப்பும் விடுத்து நிகழ்ச்சியை நிறைவு செய்தார் மரியாதைக்குரிய ரமேஷ் இமானுவேல் தேவேந்திரர் அவர்கள். நன்றி. இவன் வீரத்தமிழன் மீடியா. மீண்டும் சந்திப்போம் மற்றொரு காணொளியில்.